அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஹஜ்ஜின் சிறப்புகளில் பாகம் பதினைந்து, நோன்பு நோக்கக்கூடிய ஒரு நாள் ஒன்று. அதாவது இந்த ஹஜ்ஜத்தில் ஹஜ்ஜு துல்ஹஜ் மாதத்தில் துல்ஹஜ் ஒன்றிலிருந்து பத்து வரை உள்ள முதல் பத்து நாட்களில் ஒரு நாள் நோன்பு நோற்க வேண்டும். அதாவது இந்த நாட்கள் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதாவது ஒன்றுலேருந்து பத்து வரலே நோன்பு நோற்றார்கள் என்று எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதம் பத்து நாட்கள் நோன்பு நோற்று ஒருபோதும் நான் கண்டதே இல்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. ஆக இதில் கூறப்படும் பத்து நாட்கள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களையே குறிக்கும். ஏன்னா பத்தாவது நாள் பெருநாள், பத்தாவது நாள் நோன்பு வைக்கக்கூடாது இல்லையா? அதனால் அது ஒன்பதுன்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த ஒன்பது நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதே இல்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அதே தவிர இந்த செய்தியை வைத்துக்கொண்டு இப்படி நோன்பு நோற்பது கூடாது என்று சொல்ல முடியாது இல்லையா? அதனால் ஒரு அமலுக்கு நபிகளாரின் சொல் ஆதாரமாக இருக்கும்போது அந்த வணக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக எந்த ஒரு செய்தியும் இல்லை என்றாலும் நபிகளாரின் கட்டளை இருப்பதால் அந்த அமல் நபி வழியாக கருதப்பட்டுவிடும். உதாரணமாக அரப்பா நாளில் நோன்பு நோற்பதற்கு நபிகளாரின் சொல்லில் ஆதாரம் இருக்கிறது. எப்படி? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு நோற்றதாக எந்த செய்தியும் இல்லை, ஆதாரம் கிடைக்கல. இப்போது இந்த நோன்புக்கு நபியின் செயல் ஆதாரமாக கிடைக்காவிட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் ஆதாரமாக கிடைத்திருப்பதால் இது மார்க்க அங்கீகாரம் பெற்றுவிடுகிறது. அதே போல அந்த ஒன்பது மற்ற ஒன்றுலேருந்து ஒன்பது வரலையும் உள்ள மற்ற நாட்களில் அதுக்கு வந்து நோன்பு நோற்பதற்கு என்ன தடையாக அது அமையாது. ஆர்வம் ஊட்டி இருக்கிறதுனால யார் விரும்புகிறீர்களோ நோன்பு வைக்கலாம் இல்லையா? அதே மாதிரி என்ன மார்க்கத்தில் வணக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளில் எதுவாக இருந்தாலுமே என்ன, நீங்கள் உங்களால் முடிஞ்சது உங்கள் சக்திக்கு உட்பட்டு செய்ய வேண்டியதை செய்யுங்க. அதற்கான கூலி நமக்கு மறுமையில் இந்த முதல் பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான நல்ல அமல்களுக்கும் இறைவனிடமிருந்து அதிகமான நன்மை கிடைக்கும் என்ற ஆசையில் ஆர்வத்தில் நம்ம அதிகமாக அதில் முயற்சி செய்யணும். சரியா? ஆக என்ன உங்களுக்கு ஏழுமோ, அது த தர்மமாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும், தொழுகையாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் சரி, உங்களால் ஏண்டதை செய்துவிட்டு அதற்கான கூலி அல்லாவிடம் எதிர்பார்க்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங்.